ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி வந்து சுக்கிரன் மீன ராசியில இருந்து வக்கர பயிற்சி வந்து தொடங்குறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே இந்த மே மாசம் வரைக்கும் மாறாம இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாம் கிடைக்க காத்துட்டு இருக்குங்க. ஏன்னா தனாதிபதியான இந்த சுக்கிரன் வந்து வக்கர பயிற்சி மூலமாகவும் உச்ச நிலையில இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிறப்பு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அடுத்தது இருக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக போறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல இருந்து தன்னுடைய பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மீன ராசியில தாங்க சேர்ந்தே பயணிக்க போறாங்க. அதுக்கு அடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டாம் தேதி மீன ராசியிலேயே சந்திர பகவான் வந்து வரப்போறாருங்க. அதை தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு பின்னாடி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இந்த சனி பயிற்சி மூலமா எல்லா ராசிக்காரங்களுக்குமே பல விதமான அதிர்ஷ்டத்தை தாங்க இவர் கொடுக்க போறாரு. அப்போ இந்த பன்னெண்டாம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோட சேர்ந்து சனி பகவானும் தாங்க இந்த மாசம் ஃபுல்லாவே பயணிக்க போறாங்க. தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுல உச்சமா இருக்கிறதுனால, இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இது கூடவே வேலை, தொழில், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே சில மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வந்து நீங்கள் செல்வ செழிப்புடன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து வேலை செய்யற இடத்துல ரொம்பவே சிறப்பாக தான் இருக்க போகுது. இது மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைச்சாலுமே கூட இது கிடைக்கிறதுக்காக நீங்கள் வந்து பல தடைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தாங்க வந்திருப்பீங்க. அதுக்கான அங்கீகாரம் வந்து உங்களுக்கு இப்போதான் கிடைச்சிருக்குது. அலுவலகத்துல இருந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்புலாம் கொடுப்பாங்க. ஏதாவது வேலை இருந்தா கூட அவங்க ஷேர் பண்ணி செய்யற அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருப்பாங்கங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சொந்தமா தொழில் தொடங்குற எண்ணம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதம் வந்து அதெல்லாம் செஞ்சுக்கலாங்க. இருந்தாலுமே கூட அது எல்லாமே குறைந்த அளவுல நீங்க முதலீடு செஞ்சு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தாங்க உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே தொழிலில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களை தொழில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. உங்க கண்ணுக்கு தெரியாத இருந்த எதிரிகள் கூட இந்த மாதத்துல இருந்து காணாம போயிடுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கை கூட ரொம்பவே சூப்பராக தாங்க அமைஞ்சிருக்குது இந்த மாதம். அதனால ஒன்னா எங்கேயாவது வெளியிடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
இதுவே திருமணமான தம்பதிகளாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல உருவாகுங்க. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்க நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஒத்துமையாக தாங்க இருக்க போறீங்க. இருந்தாலுமே கூட இந்த நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத செலவுகளை இந்த மாசத்துல நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே போதுங்க, பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். உங்களோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு தலைவலி, தோள்பட்டை வலி, இது மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களோட உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதுவே ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து ரொம்பவே சிறப்பாக தாங்க இருக்க போகுது. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. இந்த மாசம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவங்க, அதாவது மூத்தவங்களா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருக்கிற உறவெல்லாம் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் இருந்தாகணும். கோபப்படாதீங்க, அலட்சியப்படுத்தாம அவங்க சொல்ற பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னாவே போதுங்க, பல பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. இது கூடவே உங்க குழந்தைங்க கிட்டையும் உங்களோட உறவு ரொம்பவே சிறப்பாக தாங்க இருக்க போகுது. அதாவது ஃபேமிலிக்காக நீங்கள் இந்த டைமில் ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதனால குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இந்த டைமில் ரொம்பவே சந்தோஷமாக தாங்க இருக்க போறீங்க. குடும்பத்தில் நீங்கள் காசு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயம் இல்லைன்னா நம்பிக்கை காரணமாக நல்ல ஒரு பிணைப்பில் உங்களுக்கு ஏற்படுங்க. தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலையில இந்த மாதம் இருக்குதுங்க. அதனால வெளியிடங்களுக்கு எங்கேயாவது ஒன்றா போய் அனுபவிப்பீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல ஒரு அன்பலம் அதிகரிக்கக்கூடிய மாதம் தாங்க இது. அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு காதல் எல்லாமே சக்ஸஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் காதலை நீங்கள் வீட்டில் சொன்னால் கூட அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க. அதனால இந்த காதலிக்கிறவங்க வந்து இந்த மாதம் கல்யாணம் வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக திருமணம் நடக்காத இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கூட இந்த மாதம் வந்து திருமணம் நடக்க போகுதுங்க. வரன் தேடிட்டு இருந்தும் கிடைக்கல, இல்லை வந்து வரனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் வந்து தானாவே வந்து வரன் அமைஞ்சு கல்யாணம் நடக்க போகுதுங்க. அதனால இந்த மாதம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்ததாக போகுது. அதனால இந்த டைம்ல வந்து நீங்க இந்த திருமண பேச்சுவார்த்தையில எடுக்கலாங்க, அது எல்லாமே சுபமா முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் வந்து உங்களோட பொருளாதார நிலையில வந்து கொஞ்சம் மந்தமா தாங்க இருக்கும். பணம் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே கூட அது வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமா இருக்காதுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்கள் செய்யறது மூலயமா இந்த பணம் வந்து விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தை வந்து எப்பயுமே நீங்கள் பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யணுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகள் தான் உங்களை வந்து பெரிய கடனாளி ஆக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லைங்க, முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத எதுலையாவது முதலீடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் நஷ்டம் அளிக்கும். இந்த மாசத்துல வந்து எந்த ஒரு புதிய முதலீடுமே நீங்கள் செய்ய வேணாங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் முதலீடு செஞ்சிருந்த எல்லா வகையிலுமே உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய மாதம் தாங்க இது. அதனால புதுசாக எந்த ஒரு முதலீடுமே செய்ய வேணாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் சேமிச்சு வச்சீங்கன்னாவே போதுங்க. இந்த மாதத்துல உங்களுடைய வருங்காலத்துக்கு அது நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
காலம் முழுவதும் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த ஸ்மார்ட் ஒர்க் மூலியமா உங்களுக்கு நிறைய சேமிப்பெல்லாம் கை கொடுக்கும். இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் அசையா சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு, மனை, நகைகள் இது மாதிரிலாம் வாங்கி வைக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தில் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில இருக்குங்க. இது மாதிரியான வளர்ச்சிகளை உங்களுக்கு இந்த மாதம் கிடைத்தாலுமே கூட இதுக்காக நீங்கள் நிறையவே உழைச்சிருப்பீங்க. பல தடைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே தாண்டி தாங்க உங்களுக்கு இந்த பதவி உயர்வெல்லாம் கிடைச்சிருக்கும். இதுக்கான அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே காலதாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அதனால உங்களுக்கு மன வருத்தம்லாம் இருந்திருக்கலாங்க. இதுவே விற்பனை தொழில்நுட்பத்துறையில வேலை செய்யற விருச்சிக ராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியதாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் அதுக்கான வெகுமதி கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவாக தாங்க கிடைக்கும். நீங்கள் அதுக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் தான் இருந்தாகணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே போதுங்க, எல்லா வகையான பலனுமே உங்களுக்கு கடைசியாக கிடைக்கும். இதுவே ஊடகம், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்பவே அற்புதமான நேரங்க. நீங்கள் எதை செய்யறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. உற்பத்தி துறையில வேலை செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்குங்க இந்த மாதத்துல. இது நாள் வரைக்கும் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான வெகுமதி தாங்க இப்போ கிடைக்க போகுது. இந்த மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் வழக்கறிஞராக இருக்கிற ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம்ல வந்து ரொம்பவே அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தாங்க நீங்கள் பட்டாகணும். அதுக்கான கடின உழைப்பை நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தாங்க இதுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒன்று வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுவே ஆர்என்டி வல்லுநர்களாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட புதுமையான யோசனைக்கு சிறந்த அங்கீகாரம், பாராட்டு இதெல்லாம் கிடைக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க அதுவும் தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குற எண்ணம்லாம் இருக்குங்க. ஆனால் அதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம் இப்போவே. ஏன்னா கிரகநிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த தொழில் செய்கிற எண்ணம் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்பயும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் நீங்கள் முதலீடு செய்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. ஏன்னா சின்ன அளவில் நீங்கள் முதலீடு செய்கிறது மூலியமா நல்ல ஒரு முயற்சியை ஆரம்பிக்கிறதுனாலையும் நல்ல ஒரு பலன்களாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான நேரம் தாங்க இது. அதனால இந்த மாசத்துல தொழில் மூலமா நல்ல ஒரு வருமானம்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப நாளா உங்க கைக்கு கிடைக்காத நிலுவையில் இருந்த பணம் கூட இப்போ வந்து உங்க கைக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இன்கமாக தான் இருக்க போகுது. புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே இருக்கிற தொழிலை வந்து நீங்க விரிவாக்கம் செய்யறீங்க அப்படின்னா அதை கூட இப்ப செய்யலாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் கொடுக்குற மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு லாபம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு எல்லாமே உங்களோட புத்திசாலித்தனமான முடிவு தாங்க உங்க தொழிலை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போகும். புதுசா வணிக முயற்சி ஏதாவது அமைக்கிறீங்க அப்படின்னா அதுல கூட இந்த மாதம் வந்து நல்ல ஒரு முயற்சியெல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கிடைக்க காத்துட்டு தாங்க இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட ஆரோக்கிய சம்பந்தமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் நல்லா இருந்தாலுமே கூட சின்ன சின்னதா உடல் உபாதைகள் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குதுங்க. அது வந்து உங்களுடைய டெய்லி ரொட்டேட்டன் லைஃப்பை வந்து பாதிக்கிற வகையில தாங்க அமைஞ்சிருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா தலைவலி, தோள்பட்டை வலி இது மாதிரின்னு பொதுவான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
மன அழுத்தம், ரொம்ப நேரமாக நீங்கள் வேலை பார்க்கறது மூலியமாக கொஞ்சம் டயர்டாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அது உடனே டாக்டர்கிட்ட போய் காட்டி கரெக்டான மருந்து மாத்திரையை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதுவும் காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நல்லா எழுதி நல்ல மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முதுகலை படிக்கிற மாணவர்களுக்கு கிராஜுவேஷன் கிடைக்கிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதன் மூலியமா நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற வாய்ப்பு கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு உளுந்து, வெல்லம் இதெல்லாம் தானமாக கொடுக்கறது மூலயமா நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இது மாதிரி யாரெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் ஏதாவது பொருட்களை தானமாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்களுடைய குலதெய்வம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.